வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த ஒரு ஷோல ரெண்டு முக்கியமான ஸ்போர்ட்ஸ் அப்டேட்ஸ் தான் பார்க்க போறோம். ஒன்று FIFA உலகக்கோப்பை சார்ந்தது, இன்னொன்று cricket சார்ந்தது. நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். முதல்ல உலகக்கோப்பை கால்பந்தாட்ட தொடர் சார்ந்த பல அப்டேட்ஸ் இருக்குல்ல, அதை பற்றி ஒன்று ஒன்றா சொல்லிட்டு அதுக்கப்புறமா cricket பற்றி பார்க்கலாம். இல்லை, மொதல் அப்டேட்டை பார்த்தீங்கன்னா அதிர்ச்சின்னு தான் சொல்லணும். இந்த உலகக்கோப்பை கால்பந்தாட்ட தொடரில் பார்த்தீங்கன்னா அர்ஜென்டினா அணியை சவுதி அரேபியா அணி புரட்டி எடுத்துச்சு. அதை யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா மெஸ்ஸி இருக்கிற அணி அந்த அகேன்ஸ்டான அணி அர்ஜென்டினா அப்படின்றது. அதை போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்கான் சவுதினா நம்பவே முடியல. அதுவும் அந்த ஒரு செய்தி சார்ந்து நிறைய ஊடகங்களில் ரிப்போர்ட்டர்ஸ்லாம் இந்த P2C கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அதாவது இது போல இங்கே நடந்துச்சு அதுன்னு சொல்லிட்டு மேட்ச் சம்மரியை ஃபுல்லாக சொல்லுவாங்க, அப்டேட் அடுத்தது என்னவோ எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதேமாரி மைக்கை பிடிச்சி ரிப்போர்ட்டர்ஸ் பேசிட்டு இருக்கப்ப நிறைய சவுதி அரேபியன் ஃபேன்ஸ்லாம் வந்து where is Messi, where is Messi வேர்னு தேட ஆரம்பிச்சாங்க. கிண்டல் பண்ணுறாங்களாம், என்ன மெஸ்ஸி கிஸ்னு அவ்வளோ சீன்லாம் போட்டீங்க, பார்த்தீங்கன்னா நாங்கள் ஓட விட்டோம்னு சொல்லிட்டு அந்த வச்சு செஞ்சிருந்தாங்க மெஸ்ஸியை. அப்பேற்பட்ட அதிர்ச்சி அது அமைஞ்சிருந்துச்சு அந்த ஒரு குறிப்பிட்ட போட்டி. அதுக்கு அடுத்த அதிர்ச்சி பார்த்தீங்கன்னா இப்போ அரங்கேறி இருக்கு. ஜெர்மனியை ஜப்பான் அடி அடின்னு அடிச்சிருக்குங்க. ஜெர்மனிலாம் ஒரு காலத்தில் எப்படி இருந்த அணி, அந்த அணியை இப்படி செய்கிறாங்கன்னா ஆக்சுவலாக அர்ஜென்டினா வர்சஸ் சவுதி அரேபியா சார்ந்த ஷாக்ல இருந்து வெளியே வராத நமக்கு இது ஒரு பெரிய ஷாக்கை ஏற்படுத்துச்சு. 2-1 அப்படின்ற கோல் கணக்கில் ஜப்பான் ஜெர்மனி அணியை பதம் பார்த்துட்டாங்க. ஓகே, அடுத்து இந்த மேட்ச்ல ஜெயிச்ச பிற்பாடு எல்லாருமே ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா கொண்டாட்டத்தில் ஈடுபட்டாங்க. எல்லா அணி ரசிகர்களும் செய்கிற வேலை தான். ஆனால் ஜப்பான் ரசிகர்கள் ஒரு படி மேலே போயிட்டாங்க. உலகம் முழுக்கவே எல்லா ரசிகர்களுமே இந்த ரசிகர்களை பார்த்து சபாஷ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என்ன வேலை பண்ணியிருக்கீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னா மேட்ச் முடிஞ்சு அவங்கவுங்க கிளம்பி எல்லாம் போயிட்டாங்க. ஆனால் இந்த ஜப்பான் ரசிகர்களில் ஒரு சில குழுவினர் மட்டும் அந்த ஸ்டேடியத்துக்குள்ளே இருந்து எங்கெங்கெல்லாம் குப்பைகள் இருக்கோ எல்லா குப்பைகளையும் அவங்களே போயிட்டு எடுக்க ஆரம்பிச்சாங்க. இந்த பதாகைகள், கிழிச்சு தூக்கி போட்டிருந்த பேப்பர்ஸு எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி ஒரு ஒரு இடத்துல சேர்த்து போகிறப்ப எல்லாத்தையுமே இந்த டஸ்ட்பின் தனியாக ஒதுக்கியிருப்பாங்க பார்த்தியா இடங்கள், அந்த இடத்துல வச்சுட்டு போயிருக்காங்க. இந்த ஃபோட்டோ உலகம் ஃபுல்லாக இப்போ பயங்கர வைரலாக போயிட்டு இருக்குங்க. ஒரு விஷயம் பொதுவாக சொல்லுவாங்களே, உலகத்துக்கு பல பழக்க வழக்கங்களை, நல்ல பழக்க வழக்கங்களை ஜப்பானியர்கள் கற்றுக் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு இங்கே அதை இன்னொரு முறை பார்க்க முடியுது. ஆக்சுவலாக இவ்வளோ பெரிய விஷயத்தை பண்ணியிருக்கப்ப ஈகோ இல்லாமல் எல்லாருமே பாராட்டலாம். அடுத்து ஒரு அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதே ஸ்டேடியம் சார்ந்த ஒரு அப்டேட் தான், ஆனால் நெகட்டிவான அப்டேட்டுங்க இது. என்னன்னா இந்த கத்தாரில் உலகக்கோப்பை கால்பந்தாட்டத்தோட நடக்குதுன்ற ஒரு விஷயம் வெளியே வந்ததுமே கட்டுப்பாடுகள் நிறைய விதிக்கப்பட்டுச்சு. அதில் மொதல் கட்டுப்பாடு, ஸ்டேடியத்துக்குள்ளே யாருமே மதுவை அருந்தவே கூடாது, அதுக்கு தடை. ஸ்டேடியத்துக்கு வெளியே கூட நீங்கள் மது அருந்துட்டு ஸ்டேடியத்துக்குள்ளே வரக்கூடாது. தேட்டர்லாம் பார்த்துருப்போம் பார்த்தீங்களா, குடிச்சிட்டு போனால் அங்கே டிக்கெட் வாங்கியிருந்தாலும் உங்களுக்கு உள்ளே விட மாட்டாங்க, அமுச்சு விட்டுருவாங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் நீங்கள் குடிச்சிருக்கின்ற விஷயம் தெரிஞ்சதுன்னா டிக்கெட் நீங்கள் கையில் வச்சிருந்தாலும் ஸ்டேடியத்துக்குள்ளே விட மாட்டாங்க. மூணாவது தடை பார்த்தீங்கன்னா இந்த கவர்ச்சிகரமான உடைகளை அணிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல யாரும் வரக்கூடாது, ஸ்டேடியத்துக்குள்ள டேட்டு வெளியில தெரியிற மாதிரியே பெருசாக எந்த விதமான பாடி பார்ட்ஸும் இருக்கக்கூடாதுன்ற மாதிரி தான் மூணாவது தடை. இவ்வளோ தடைகளை தாண்டி ஒரு ஸ்டேடியத்துக்குள்ள ரசிகர்கள் குவியணும் அப்படின்னா குதிரை கொம்பான விஷயம். இப்பேற்பட்ட டாஸ்க் இப்போ கத்தார் முழுக்கவே பார்க்க முடிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. இதோட எதிரொலி இப்போ என்ன இருக்குன்னா, ரசிகர் ரசிகைகள் எண்ணிக்கை பயங்கரமா குறைஞ்சிருக்கிறதா ஒரு சில புள்ளி விவரங்கள் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. அண்ட் இந்த நேரத்தில் கத்தார்ல தமிழர்கள் பல பேரை வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க நம்புறேன். உங்ககிட்ட ஒரே ஒரு கிளாரிஃபிகேஷன் மட்டும் எனக்கு தேவைப்படுது, அவ்வளவுதாங்க. ஏன்னா ஒவ்வொரு செய்தி ஊடகம் பெர்ஸ்பெக்டிவ் ஒரு செய்தி வெளியிடுவாங்க. ஆனால் அங்கே வாழ்ந்துகிட்டு இருக்க மக்கள் உங்களுக்கு எங்களை விட நல்லா தெரியும் நம்புற இந்த விஷயத்துல. அதனால உங்ககிட்ட இந்த கேள்வியை கேட்குறேன். அதாவது இந்த பெண் ரசிகைகள் எண்ணிக்கை குறைஞ்சதா சொல்லப்படுதுல, இது உண்மையா? ஏன்னா இவ்வளோ கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டதுனாலேயே பெண் ரசிகைகள் எண்ணிக்கை குறைஞ்சதாகவும், இதுக்கப்புறமா இந்த ஃபேன்ஸ் இங்கே எண்ணிக்கை அதிகமாக காட்டணுன்றதுக்காக கத்தார் அரசு மூலமாக ஒரு ஏற்பாடு பண்ணப்பட்டதாகவும், அது என்ன ஏற்பாடுனா, இந்த வெளிநாடுகளை சேர்ந்த நிறைய ஆண்கள் பெண்கள்லாம் கத்தாரில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்களே, அதில் பெண்களுக்கு மட்டும் இலவசமாக டிக்கெட்டை கொடுத்து அவங்க எல்லாரும் அதிகமாக கூட்டம் கூட்டமாக கூட்டி வரப்பட்டு இந்த ஸ்டேடியத்துக்குள்ளே அமர வைக்கப்படுறதாகவும், இவங்க எல்லாரும் ஏதோ டூரிஸ்ட் மாதிரி காட்ட முற்படுறதாகவும் ஒரு முயற்சியில கத்தார் அரசை சேர்ந்தவங்க இப்படி இறங்கி இருக்கிறதா ஒரு பேச்சு அடிபடுது. இது உண்மையா? ஏன்னா இது சார்ந்த நிறைய செய்தி ஊடகங்கள் பெருசா நியூஸை கவர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு இன்னும் உண்மையான ஃபேக்ட் தெரிய வரல, அதனால மக்கள் உங்ககிட்டே கேட்கறாங்க, இருக்கு உங்ககிட்டே. ஏன்னா இந்த விஷயம் எங்களுக்கு எப்படி தெரிய வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில வீடியோஸ் பயங்கரமா ட்ரெண்ட் ஆச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தடைகளை தாண்டியும் இந்த கத்தார் ஸ்டேடியம்ஸ்ல முழுக்க முழுக்க ரசிகைகள் இந்த அளவு இருந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணப்பட்டு இருந்துச்சு. ஆக்சுவலாக காரியம் இல்லாமல் ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆகாது. அதனால தான் அந்த டவுட்ல இந்த கேள்வி உங்ககிட்ட கேட்டிருந்தேன். ஓகே ரைட்டு, அடுத்த அப்டேட்டுக்கு போகலாம். இது ஒரு சீரியஸான ஒரு விஷயங்க, ரொம்ப ரொம்ப சீரியஸான ஒரு விஷயம். ஆக்சுவலாக அமெரிக்காவுக்கு வேல்ஸ்க்கு இடையில ஒரு போட்டி நடந்துகிட்டு இருந்துச்சு கத்தாரில், இந்த உலகக்கோப்பை கால்பந்தாட்டத்தோட சார்ந்து. அப்போ அமெரிக்காவை சேர்ந்த இந்த பத்திரிகையாளர், இவர் பேரு கிராண்ட் வெல்ஸ், இவர் வானவில் நிறத்தில் ஒரு டிஷர்ட் அணிஞ்சிருந்தாப்புல. இதை போட்டிருக்காருல, இதே டிஷர்ட் தான். இந்த டிஷர்ட்டை அணிஞ்சுக்கிட்டு அந்த மேட்ச் பார்க்கறதுக்காக வந்திருக்காப்புல. வந்த இவரை அங்கே நுழைவு வாயில இருந்த போலீஸ் அஃபிஷியல்ஸ் தடுத்திருக்காங்க, நீங்க உள்ள போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதுக்கு என்ன காரணம் சொன்னாங்களான்னா, LGBTQ+ இருக்கு பார்த்தீங்களா, இதை சார்ந்த ஒரு காரணத்தை அவங்க சொல்லியிருக்காங்க போல இருக்கு. வானவில் நிறத்துல நீ இது போட்டிருக்கப்பா டிஷர்ட்டை, நீ வந்து தன்பால் ஈர்ப்பாளர்களை ஆதரிக்கிற மாதிரி தெரியுது, நாங்க இங்க அதை ஏத்துக்க மாட்டோம், அதனால நீங்க போய் டிஷர்ட்டை மாத்திட்டு வாங்கன்னு அவங்க சொல்லியிருக்காங்களாம். 30 நிமிடங்களுக்கு பிற்பாடு இவர் ஒரு வழியா வாக்குவாதம் பண்ணி முடிச்சுட்டு டிஷர்ட்டை மாத்திருக்காப்புல. அதுக்கப்புறம் தான் ஸ்டேடியத்துக்குள்ளேயே விட்டுருக்காங்களாம். இந்த ஒரு நிகழ்வு இருக்குல்ல, இதை சார்ந்து இவரே தன்னோட ட்விட்டர் பக்கத்துல தன்னோட அனுபவத்தை பகிர்ந்திருக்காரு. அப்படி இன்னொரு பக்கம் உலகம் முழுக்கவே இந்த நிகழ்வு சார்ந்த நிறைய எதிர்ப்பும் வந்துகிட்டு இருக்கு, நிறைய ஆதரவு கருத்துக்களும் வந்துகிட்டு தான் இருக்கு. இப்போ நம்ம பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட். நம்ம சைபர் கிரைம் போலீஸா இருக்காங்களே, அவங்க வரைக்குமே மக்கள் சார்ந்து எச்சரிக்கைக்கு ஒரு அப்டேட் இது. என்னடா உலகக்கோப்பை கால்பந்தாட்ட தொடர்க்கும் நம்ம போலீஸ் ஆஃபீஸ்கள் என்னப்பா தொடர்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு விழிப்புணர்வு சார்ந்த எச்சரிக்கை தாங்க தொடர்பு. அதாவது ஸ்கேம்ல எவ்வளோ விதங்கள் இருக்கு. ஃப்ராடு பண்ணி உங்களை ஏமாத்துறோன்னா எப்படி வேணாலும் ஏமாத்துவானுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. இதில் ஒன்று தான் 50 GB வரைக்கும் உங்களுக்கு இன்டர்நெட் ஃப்ரீயாக கிடைக்கும் அப்படின்ட்டு கத்தார் அரசே அரேஞ்ச் பண்ணியிருக்க மாதிரி ஒரு குறிப்பிட்ட போஸ்ட்டை ஒரு லிங்கோடு ஷேர் பண்ண ஆரம்பிச்சானுங்க. முழுக்க முழுக்க இது ஃப்ராடுத்தனம். அதாவது world cup கால்பந்தாட்ட தொடர உலகம் முழுக்க கொண்டு போகிற முயற்சியை கத்தார் அரசே செலவு பண்ணி யார் யாரெல்லாம் இந்த குறிப்பிட்ட லிங்கை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு 50 GB data அப்படின்ட்டு தான் அந்த குறிப்பிட்ட லிங்க் சார்ந்த டெக்ஸ்டாக இருக்கும். ஆக்சுவலாக முதல்ல ஆங்கிலத்தில் பரவிட்டு இருந்துச்சு, அதுக்கப்புறம் தமிழ்லையும் மொழிபெயர்ப்பு பண்ணி அதையும் பரப்பி விட்டானுங்க. இதில் இருக்க லிங்கை டச் பண்ணீங்கன்னா உங்களோட ஃபோனே ஒட்டுமொத்தமாக ஹேக் ஆக வாய்ப்பு இருக்கிறதா நம்ம சைபர் கிரைம் அஃபிஷியல்ஸே சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதை பற்றி ஆல்ரெடி நீங்கள் நிறைய வீடியோஸில் டெமோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. எப்படி ஒரு லிங்கை டச் பண்ணால் நம்ம ஃபோனே அவங்களோட கண்ட்ரோலில் போகுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வச்சிருக்க சீக்கிரட்டாக வச்சிருக்க பல ஃபோட்டோஸாக இருக்கட்டும், டெக்ஸ்ட் மெசேஜஸாக இருக்கட்டும், வீடியோஸாக இருக்கட்டும், அவங்க கைக்கு போகும். அப்புறம் என்ன பண்ணுவானுங்க, மிரட்ட செய்வானுங்க, பிளாக்மெயில் பண்ணி இவ்வளோ காசு கொடு அவ்வளோ காசு கொடுன்னு சொல்லுவானுங்க. இதுதான் நடக்கும். ஸோ இது போல் ஏதாவது ஒரு லிங்க் வந்துச்சுன்னா தயவு செஞ்சு தொடாதீங்க. ஏன்னா world cup ஃபீவர் பெருசாக போயிட்டு இருக்க இந்த நேரத்தில் உங்களை ஈஸியாக ஏமாத்துறோன்னா அந்த பேரை வச்சு ஏமாத்தினா மட்டும் தான் முடியும். அதனால இப்படி கிளம்பி வந்திருக்கானுங்க. ஸோ 50 GB data free, நீங்கள் FIFA world கப்பை இடை நிற்காம பார்க்கலாம்னு ஏதாவது வந்துச்சுன்னா அந்த லிங்கை தொடாதீங்க. அடுத்து நம்ம CR7 சார்ந்த ஒரு அப்டேட் தான். ஆக்சுவலாக நம்ம கிறிஸ்டியானோ ரொனால்டோ சமீபத்தில் மான்செஸ்டர் யுனைடெட் அணியிலிருந்து வெளியே வந்தாப்புல. உள்ளுக்குள்ள மேனேஜருக்கு அவருக்கும் பெரிய பஞ்சாயத்தாகி இவர் ஓப்பனாக ஒரு விஷயம் சொன்னாப்ல, அந்த மேனேஜரை நான் மதிக்க மாட்டேன்னா அது இன்னும் பெரிய பஞ்சாயத்தா மாதிரி ஒரு வழியாக அந்த டீம்ல இருந்து வெளியே வந்துட்டாருங்க. ஆனால் வெளியே வந்த பிற்பாடு ரொனால்டோ ஒரு விஷயத்தை தெளிவாக இருந்தாப்புல, நான் அந்த ஃபேன்ஸுக்கு எப்பவுமே உண்மையானவனா இருப்பேன், அந்த ஃபேன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்குன்ற மாதிரி அந்த ஒரு விஷயத்தை போட்டு அப்படியே கடந்து போயிட்டாரு. இந்த நேரத்தில் தான் இந்த நெகட்டிவான அப்டேட் வெளியே வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு ரொனால்டோ மான்செஸ்டர் யுனைடெட்லேயே இருந்திருந்தாருன்னா, அந்த டீம்லேயே இருந்திருந்தாருன்னா இந்த அப்டேட் கிடைச்சிருக்க கூட வாய்ப்பு இல்லை, அடிச்சு சொல்லலாம். வெளியே வந்த உடனே இந்த அப்டேட் என்ன அப்டேட்னா, கடந்த ஏப்ரல் மாதம் ரொனால்டோ கூட செல்ஃபி எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ரசிகர் செல்போனை கொண்டு வந்து முன்னாடி வச்சிருக்காப்புல. கடுப்பான ரொனால்டோ அந்த செல்போனை தட்டி விட்டுருக்காப்புல. உங்களுக்கு யார் யார் கூட கனெக்ட் போகும், அது உங்க மைண்ட்ல இருக்கிறத விடுங்க. ஆனா அங்கேயே அந்த நிகழ்வு நடந்துச்சு. தட்டி விட்டு அந்த செல்போன் கீழே விழுந்து உடையுங்க. இது நடந்தது. அதுக்கப்புறமா இது சார்ந்த விசாரிக்கிறோன்ற மாதிரி இந்த அஃபிஷியல்ஸ்லாம் சொல்லியிருந்தாங்க. அந்த விசாரணை முடிஞ்சிருச்சான். ஸோ முடிவில் இப்போ என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, ரொனால்டோவுக்கு 50 லட்சம் ரூபாய் அபராதம், கிளப் மேட்சஸ் 2 மேட்சஸ்ல அவர் விளையாடக்கூடாது, இப்பேற்பட்ட 2 தண்டனைகள் அவர் சார்ந்து இப்போ வழங்கப்பட்டதா சொல்லியிருக்காங்க. இப்போ டவுட் வரலாம், அதாவது மான்செஸ்டர் யுனைடெட்லேயே இல்லையே அப்புறம் எப்படி தடை விதிக்கப்படும் சொல்லிட்டு. இவர் அடுத்த ஒரு கிளப்ல ஜாயின் பண்ணுவார் அப்படின்னாலும் அந்த கிளப்ல 2 போட்டிகளில் இவர் விளையாட முடியாது. FIFA world cup சார்ந்து நம்ம அப்டேட் எடுக்க போனால் அது எவ்வளோ அப்டேட் கிடைச்சிட்டே இருக்கு பார்த்தீங்களா, அதை தாண்டியே நிறைய. அதில் இன்னொரு மேசிவான ஒரு அப்டேட்டுங்க, அதிர்ச்சி தகவல்னு சொல்லலாம். இந்த இஸ்ரேல் ஒரு சிண்டு முடிகிற வேலையை பார்த்துருக்கு. உண்மையிலேயே இது போல திட்டம் எதனா போடப்பட்டுச்சா, இல்லைன்னா இஸ்ரேல் கத்தாருக்கும் இந்த ஈரானுக்கு இடையில எதனா சிண்டு முடிஞ்சு விட்டுட்டு இருக்கானா தெரியலங்க. அப்பேற்பட்ட ஒரு அப்டேட் இது.
இப்போ ரீசெண்டாக ஒரு ஈவெண்ட் ஒன்று நடந்துச்சுங்க இஸ்ரேலில். அந்த ஈவெண்ட்டில் ஒரு முக்கியமான ராணுவ உயர் அதிகாரி ஒருத்தர் கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்கள் பதில் சொல்லிட்டு இருந்தாப்ல, பல கேள்விகளுக்கு பதிலை கொடுத்துக்கிட்டு இருந்தார். அப்போ சொன்ன பதில் தான், இந்த கத்தாரில் world cup நடக்க போகுதுன்ற விஷயம் உலகம் முழுக்க தெரிய வந்ததுமே அங்கே தீவிரவாத தாக்குதல் நடத்துறதுக்கு ஈரான் திட்டமிட்டு இருந்துச்சு அப்படின்ற விஷயத்தை போட்டு உடைச்சிருக்காரு. இந்த விஷயத்த ராணுவ உளவு பிரிவு, இஸ்ரேல் ராணுவ உளவு பிரிவு அவருக்கு கொடுத்துச்சான் இப்பேற்பட்ட தகவலை. சரி, அதுக்கப்புறம் ஏன்பா இன்னும் தாக்குதல் நடத்தல அப்படின்னு கேட்கப்பட்டப்ப என்ன பதில் சொன்னார்னா, இல்ல முதல்ல அவங்க பிளான் பண்ணாங்க, அதுக்கப்புறம் கத்தார் அதை எப்படி சமாளிப்பாங்கன்னு சொல்லிட்டு ஈரானுக்கு சரியா புரியாம இருந்துச்சு. அவங்களோட பதிலடி எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ஈரானால சரியா எஸ்டிமேட் பண்ணவே முடியல. ஸோ அதுக்காக அந்த பிளான் அவங்க டிராப் பண்ணாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. கத்தாருக்கும் ஈரானுக்கும் இடையில சண்டையை மூட்டி விட்டுறதுல பயபுள்ள இஸ்ரேலுக்கு எவ்வளவு சந்தோஷம் பார்த்தீங்களா? ஓகே, ஃபுல்லாக ஃபுட்பால் அப்டேட்ஸ் முடிச்சிட்டோம். அடுத்து முக்கியமான cricket updates தான் பார்க்க போகிறோம். ஏன்ப்பா இவரை பற்றி சொல்கிற அப்படின்னு ஒரு சிலர் நினைப்பீங்க. ஏன்னா T20 world cup cricket ல அதிகப்படியான விமர்சனம் எதிர்கொண்ட பிளேயர் பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியன் பிளேயர் நம்ம KL Rahul தான். என்ன பண்ணுறது, மறந்துடுவோம். பின்னாடி நாளை பின்னாடி இவரு டபுள் செஞ்சுரி போட்டு அடி அடின்னு அடிச்சாருன்னா அந்த ஓடிஐலாம் அப்போ தூக்கி கொண்டாட தானே போகிறோம். ஸோ பாஸ்ட் is past, அதெல்லாம் மறந்துடலாம். இப்போ இவர் சார்ந்த ஒரு நல்ல செய்தி வெளியே தகவலாக கசிஞ்சுக்கிட்டு இருக்குங்க. அதாவது நம்ம KL Rahul அவர்களும் ஆத்தியா ஷெட்டி, இவங்க ஒரு பெரிய நடிகை. இவங்களோட அப்பா அதை விட பெரிய நடிகர் சுனில் ஷெட்டி கேள்விப்பட்டிருப்பீங்க, அவரோட பொண்ணு தான் அவங்க. KL ராகுலும் ஆத்தியா ஷெட்டியும் லவ் பண்ணிட்டு இருக்க விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். சமீபத்தில் அவங்களே கன்ஃபார்மாக பண்ணியிருந்தாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் அடுத்த வருஷம் ஜனவரி மாதம் வாக்கில் மும்பையில் திருமணம் நடக்கலாம்னு ஒரு தகவல் பெருசாக பரவிட்டு இருக்கு. ஏம்பா தகவல் தானே, இது எங்க உண்மையா இருக்குன்னு சிலர் கேட்கலாம். ஆக்சுவலாக விராட் கோலி அனுஷ்கா சர்மாவா இருக்கட்டும், மற்றபடி ஃபேமஸான செலிபிரிட்டிஸ் அவங்களுக்கு இடையில திருமணம் நடந்ததா இருக்கட்டும், இதெல்லாம் முதல்ல செய்திகள்ல வெறும் தகவலாக தான் வெளியே வரும். அதுக்கப்புறம் அதுவே நடந்திருக்கும். முதல்ல அவங்களே மறுப்பாங்க, அதெல்லாம் கிடையாது கிடையாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் அது அப்படியே நடக்கும். இதுவும் அப்படிதான்ன்ற மாதிரியே பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. ஆக்சுவலாக சமீபத்தில் சுனில் ஷெட்டி அவர்கள், அதான் அதியா ஷெட்டியோட அப்பா இருக்கார்ல, அவர் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தார். உங்க பொண்ணுக்கு எப்பங்க கல்யாணம் சொல்லி கேள்வி கேட்டப்ப அவர் சொன்ன பதில், கூடிய சீக்கிரமே நடக்கும், வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ இதை மனசுல வச்சு தான் சொன்னாரான்னு தெரியல. இப்போ அதே இதையும் கனெக்ட் பண்ணி தான் இந்த தகவல் ரொம்ப பெருசாக போய்கிட்டு இருக்கு. எது எப்படியோ தம்பதிகள் சந்தோஷமா இருக்கட்டும். அடுத்து நம்ம டிகே சம்பந்தமான ஒரு அப்டேட் தான், கொஞ்சம் நெகிழ்ச்சி ஏற்படுத்துகிற அப்டேட் தான் தமிழக cricket ரசிகர்களுக்கு. சமீபத்தில் நடந்து முடிஞ்ச T20 world கப்ல டிகேவோட பெர்ஃபார்மன்ஸ் எத்தனை பேருக்கு பிடிச்சதுன்னு தெரியல, அதை பற்றி பெருசாக கமெண்ட் பண்ண விரும்பல. அதுக்கு பிற்பாடு டிகே அவர்கள் பெருசாக சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இல்லாத மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காருங்க. அதில் என்ன சொல்லியிருக்காப்புல, T20 world cup இலக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு தான் நாங்கள் ரொம்ப ரொம்ப கடினமாக உழைச்சிக்கிட்டு இருந்தோம், அதை நோக்கி போய்கிட்டு இருந்தோம் அந்த கப் அடிக்கிறதுக்கு. ஆனால் எங்களோட முயற்சி கடைசி கட்டத்தில் வீழ்த்தப்பட்டுருச்சு. ஆனாலும் என்னோட வாழ்க்கையில மறக்க முடியாத பல நினைவுகள் எனக்கு அந்த தொடர் மூலமாக கிடைச்சிருக்கு அப்படின்னு நெகிழ்ந்து சொல்லியிருக்காருங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு பல ரசிகர்களும் அவ்வளோதான், தினேஷ் கார்த்திக் அவர்கள் ஓய்வு அறிவிச்சிட்டாருன்னு பல பேரும் கிளப்பி விட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வீடியோவில் அவர் எங்கேயுமே ரிட்டைர்மெண்ட்னு சொல்லவே இல்லை, நான் ஓய்வு பெறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த வீடியோ ரொம்ப எமோஷனலாக இருக்கவே பல பேர் சார்ந்து இது போல ஒரு ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, டிகே ரிட்டையர்டு அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், அந்த மனுஷன் சொல்ல பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கு, நீங்கள் நினைக்கிற விஷயத்துக்கு வாய்ப்பு இருக்கு. பட் இன்னும் அவர் சொல்லலை, அவ்வளோதான். ஆக்சுவலாக எதுக்காக இந்த அளவு ரிட்டைர்மெண்ட் சார்ந்த விஷயத்தை ரசிகர்கள் கன்ஃபார்மாக சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் ஒரு மிகப்பெரிய சேனல் நெட்வொர்க்குங்க, இந்த ஸ்கை ஸ்போர்ட்ஸ் இருக்காங்களே, அந்த சேனல் தரப்புலேருந்து ஒரு விஷயம் பகிரங்கப்படுத்தப்பட்டுச்சு. தினேஷ் கார்த்திக் அவர்கள் கமெண்டேட்டராக செயல்பட போறாருன்னு சொல்லிட்டு, வர்ணனையாளராக. ஸோ இவர் கமெண்டேட்டராக மாறாருன்னா மேபி ரிட்டைர்மெண்ட்டுக்கு அப்புறம் ஆகலான்ற மாதிரி தான் ரசிகர்கள் இப்போ ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, அடுத்து இந்திய cricket ரசிகர்கள் எல்லாருக்கும் ஒரு கூஸ் பம்பை ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு மிகப்பெரிய விஷயத்தை மேக்ஸ்வெல் சொல்லியிருக்காருங்க. அதுவும் குறிப்பாக ஸ்கை அவர்கள் ரசிகர்களுக்கு கூஸ் பம்ப் கேரண்டி, அப்பேற்பட்ட விஷயத்த சொல்லியிருக்காரு மேக்ஸ்வெல். கொஞ்சம் கூட ஈகோ இல்லாமல் பாராட்டியிருக்காருங்க நம்ம ஸ்கையை. என்னாச்சுன்னா, இந்த இவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்டுச்சு ஒரு ஈவெண்ட் சார்ந்து. அந்த கேள்வி என்னன்னா, சார் இது போல T20 foreign லீக்ஸ்லாம் இருக்குல்ல, இதில் இந்தியன் பிளேயர்ஸ் மேபி ஃபியூச்சரில் விளையாடுறாங்க அப்படின்னா நம்ம ஆஸ்திரேலியாவில் பிக் பாஷ் லீக் நடக்குதுல இந்த T20 cricket ல, இதில் சூரியகுமார் யாதவ் விளையாட வாய்ப்பு இருக்கா, அவரை நம்ம எடுக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா உலகம் முழுக்க இப்போ சூரியகுமார் தான் டாக்கா இருந்துகிட்டு இருக்காரு. ஏன்னா சமீப காலமா அவரோட பர்ஃபார்மன்ஸ் அப்படி ஹெவியா இருந்துகிட்டு இருக்கு. அதோ உலகளாவிய T20 batters career எடுத்துக்கிட்டீங்கன்னா ICC ரேங்கிங்ல சூரியகுமார் தான் டாப்ல இருக்காரு. பாபர் அசாம் பின்னடைவு, சூரியகுமார் தொடர்ந்து மேல டாமினண்டா இருந்துகிட்டு இருக்காப்ல. அப்பேற்பட்ட ஸ்கை சார்ந்து தான் மேக்ஸ்வெல் கிட்ட இந்த கேள்வி கேட்கப்பட்டுச்சு. இதுக்கு மேக்ஸ்வெல் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாருங்க பதில் சொல்றதுக்கு முன்னாடி. ஏன் சிரிச்சாருன்னா, எங்ககிட்ட அந்த அளவு பணம் இல்லைங்க அப்படின்னு ஓப்பனா சொல்லிட்டாரு. ஏன்னா ஸ்கையை பொறுத்த வரைக்கும் உச்சக்கட்ட ஃபார்ம்ல ஆடிக்கிட்டு இருக்காரு. அவர் இப்போ நாங்கள் பிக் பாஷ் லீக்குள்ள எடுக்கணும் அப்படின்னா அந்த டீம்ல இருக்க எல்லா வீரர்களும் நாங்கள் ரிலீஸ் பண்ணணும். ரிலீஸ் பண்ணி அது மூலமா அமௌண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஆப்ஷனுக்கானது, அந்த அமௌண்ட்டை வச்சு தான் மொத்தமாக கொடுத்து வாங்கணும். அதெல்லாம் நடக்கிற காரியமா? ஸோ எங்கிட்ட அவர் வாங்குற அளவு பணம் இல்லைங்க, அவர் வேற லெவல் வீரராக இருக்காரு, வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. மக்களே, ஸ்போர்ட்ஸ் அப்டேட்ஸ் எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுத்துட்டேன். அடுத்த ஒரு வீடியோ சார்ந்து உங்களோட கருத்தை கேட்டு அந்த வீடியோவை மேக் பண்ணலாமா வேணாமா முடிவு பண்ணுறேன். இப்போ ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா கேஸ்டிஸ்ட் BCCI அப்படின்ற ஹேஷ்டேக் பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. எதுக்காக இந்த வார்த்தை உள்ள வந்திருக்கு, யார் சார்ந்து வந்திருக்கு, நம்ம ஸ்கை உம்ரான் மாலிக் அவர்கள் சார்ந்து என்னென்ன இப்போ பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு, எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நம்புறேன். ஸோ இந்த ஹேஷ்டேக் சார்ந்து ஒரு வீடியோ உங்களுக்கு டெடிக்கேட்டாக வேணுமா வேண்டாமா, இதை சார்ந்து உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணீங்கன்னா இதை சார்ந்த அடுத்த கட்ட ரிசர்ச் வேலையை ஆரம்பிப்பா. அவ்வளோதான். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.